இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று க காலை ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் பாலாயகம் பண்ணி இன்றிலிருந்து துவக்கம் இருப்பதால் ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து மற்றும் இந்த கோயிலை எடுத்து இந்த கோயிலை பெரிய அளவு கட்டணும் என்று இந்த தெரு மக்களும் முத்துமாரியம்மன் கோயில் குழுவினர்களும் ஒன்று சேர்ந்து அனைவரும் இந்த கோயிலை கட்டணும் என்று முடிவெடுத்து நாங்கள் வந்து எல்லாரையும் அழைப்பதற்கு கொடுத்தோம். அழைப்பதற்கு ஏற்ற மாதிரி இன்று என்ன என்னன்னா வீட்டுக்கு ஒரு செங்கல் எடுத்துட்டு வந்து நம்ம கோயிலில் வந்து கொடுத்து வீட்டுக்கு ஒரு செங்கல் அந்த அடித்தளத்தில் இருக்கணுன்ற ஒரு நம்பிக்கையிலும் அப்புறம் பல வேண்டுதல்களை நிறைவேற்றுறதுக்காகவும் இந்த மாதிரி ஒரு செங்கல் எடுத்துட்டு வரணும்னு சொல்லி ஒரு பெரிய மூலாதிகாரி சொன்னதால அதை வந்து நாங்கள் இந்த ஊர் மக்களுக்கு சொல்லியிருக்கோம். சொன்னதுனால என்ன பண்ணாங்க, இன்னைக்கு எல்லா மக்களும் ஏகப்பட்ட பேர் காலையிலேருந்து செங்கல் ஒரு வீட்டு செங்கலாக எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து இங்கே வைக்கிறாங்க. ஒரு ஒரு வீட்டுல இருந்தும் செங்கல் சிமெண்ட் இது வந்து கோயிலை உருவாக்கணும் என்ற நோக்கத்துல அனைவரும் பங்கு பெறணும் தான் நாங்கள் எங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். அம்மாவோட நன்மைகள் என்னன்னா, எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் கஷ்டத்தில் போய் நின்னா கை கொடுப்போம்னு சொல்லுவாங்க. அந்த போல அம்மா நம்ம அம்மா எந்த ஒரு கஷ்டத்திலையும் வந்து நீ நின்று கண்ணீர் விட்டீங்களா மனசுல சொல்லிட்டீங்களா மனசுல அம்மா உடனே அதை நிறைவேற்றி பண்ணுவாங்க. அப்புறம் இந்த குழந்தையின்மை, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறது, இது போன்ற பல தடைகளை வந்து தீர்த்து வருவது நம்ம முத்துமாரியம்மன். மாரியம்மனாலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி. அது அந்த சக்தி வந்து எங்களுக்கு வந்து பெரிய பாக்கியம். எங்களுக்கு முழுசா இந்த அம்மா வந்து நம்மளுக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்கின்றது பெரிய பாக்கியம்.
இன்றைக்கி பூமி பூஜை போட்டிருக்கோம் அம்மனுக்கு. இன்னிலேருந்து எல்லாருமே எல்லாரும் ஊரில் சேர்ந்தவங்களும் அவங்கவுங்க கல் எடுத்துன்னு வச்சுருக்காங்க. கல் வச்சு பூஜை பண்ணுறாங்க, பூமி பூஜை பண்ணியிருக்காங்க. இது சீக்கிரமாக எல்லாரும் சேர்ந்து செஞ்சு ஒத்துமையாக நல்லபடியாக கும்பாபிஷேகம் நடக்கணும். சீக்கிரமாக எல்லா வேலையும் முடிக்கும். கண்டிப்பாக செய்வோம், எல்லாரும் சேர்ந்து செய்வோம்.
போரூரில் பிரசித்தி பெற்ற வன்னியர் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் நகர் குடமுழுக்கு பண்ணுவதால் கும்பாபிஷேகம் பண்ணுவதால் தீர்மானித்து இன்றைய தினம் பாலாலயம் பண்ணி அம்பாளை இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. பக்த கோடிகள் அனைவரும் சேர்ந்து இந்த கோவில் விரைவில் இருந்தொழி மகா கும்பாபிஷேகம் நடக்க வேண்டுமா எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் அனைவரையும் எஸ்ஆர்எம்எஸ் காவல் ஆய்வாளர் மற்றும் எனது நண்பர் குமரேசன், ரவிச்சந்திரன் மற்றும் இங்கு கூடியிருக்க அனைத்து பக்தர்கள் சார்பாகவும் இந்த கும்பாபிஷேகம் விரைவில் சிறப்பாக நடைபெற வேண்டி அம்பாளை பிரசித்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.
அவித்யாவான் பவதி மேதாவான் பவதி இத்ததர்வண வாக்கியம் பிரம்மாத்யாச்சரணம் வித்யாத் சுவேதிகதாசனே யோ சர்வாங்குலே உச்சதி भवति यो रात्रिर्दे अयसोवान् भवति अमे
பல ஆண்டுகளாக, அதாவது பல நூற்று ஆண்டுகளாக இங்கே இருக்கிறதுனால உருவமாக உருவெடுத்து அதுக்கப்புறம் இந்த கோயிலை கட்டியிருக்கோம். அந்த கோயில் வந்து இந்த வருஷம் வந்து புதுப்பித்து கும்பாபிஷேகம் பண்ணலான்னு இருக்கோம். அதே போல் கோயிலோட வசதி கம்மியாக இருக்குது, கூட்டம் அதிகமாகிறதுனால வசதி கம்மியாக இருக்கிறனால அம்மா கோயிலை வந்து கொஞ்சம் பெருசாக கட்டி இந்த கோயிலை பு புதுப்பிக்கும் வகையில் இன்று பாலாயம், அதாவது பூமி பூஜை போட்டு பாலாயம் ஆரம்பிக்கிறோம்.
முத்துமாரி அம்மா வந்து ரொம்ப சூட்சமாக இருப்பாங்க. அதே நேரத்தில் குழந்தை வடிவில் இருப்பாங்க. இவங்களுக்கு வயது மூணு வயசுன்றதுனால இந்த இது மூணாவது கும்பாபிஷேகம். மூணாவது கும்பாபிஷேகத்துக்கு நாங்கள் நேற்று எல்லாம் காப்பெல்லாம் கட்டி இன்றைக்கி பன்னெண்டு மணி வரலையும் காத்திருந்து ஒரு மண்டலத்தோட கணக்கு இது பன்னெண்டு மணி வரலையும் காத்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த மண்டலம் முடிஞ்சோன்னே அந்த சாமி அங்கேருந்து பாலாலயம் பண்ணி வேறு இடத்துக்கு இடம் மாற்றிருக்கோம். இடம் மாற்றுறது மட்டும் இல்லாமல் இதில் அறிவியலும் ரொம்ப முக்கியமாக நுட்பமாக உள்ளது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா கங்கணம். கங்கணம் ஏன் கட்டுறேன்னு கேட்டிங்கன்னா ஒரு நெருப்பாக இருக்கிறதுக்கும் சமம் இது கங்கணம். கங்கணம் கட்டுதல்னு சொல்கிறது. கங்கணம் கட்டுறதுனால கங்கணம் கட்டி எல்லாருமே வந்து இதில் ஒன்று சேர்ந்து கூடி சாமியை இழுத்துட்டு சாமியை கூடி இழுத்து இதை எப்படி இழுப்பாங்கன்னா மாடு கண்ணுக்குட்டி இது ரெண்டும் சேர்த்து அதனோட கழுத்து பகுதியில் கட்டி அதை மெல்லமாக நகர வச்சேன்னா இந்த சாமியை நகருதுன்னு சொல்லிட்டு ஒரு பாரம்பரிய பட்சத்தில் இது ஒரு சாஸ்திரம் உண்டு. எல்லாரும் ஊரே சேர்ந்து கூடி இங்கே வந்து எல்லாத்தையும் எடுத்து இதை வச்சு இங்கே பிரதிஷ்டம் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த கும்பாபிஷேகத்துக்கு அம்பாள் ரெடி ஆகுறா. இதோட மூணாவது கும்பாபிஷேகம் இவங்களுக்கு. மூணாவது கும்பாபிஷேகம் மூணு பன்னெண்டு முப்பத்தாறு வருஷத்தை இவங்க தொடுறாங்க. ஒரு மண்டலத்துக்கு பன்னெண்டு வருஷம், ஒரு மாமங்கத்துக்கு பன்னெண்டு வருஷங்கிற கணக்குக்கு மூணாவது தலைமுறையை தொட போகிறாங்க.
भक्तारकं देवम् अनवरतपूजनं मे समाय स्वाहा। ஓம் த்ரீம் ஹ்ரீம் க்ளீம். ஓம் நமோ வஜ்ரகேभ्यो தேவானாம் தேவானாம் நமோ வஜ்ரகேभ्यो. ஓம் நமோ வஜ்ரகேभ्यो தேவானாம் தேभ्यो நமோ வஜ்ரகேभ्यो நமோ வஜ்ரகேभ्यो நமோ அமிர்தேभ्यो நமோ அமிர்தேभ्यो ஸ்வாஹா. ஓம் நமோ வஜ்ரகேभ्यो வேதனம் பகவான் சத்யோகம் ஸ்ரீ கோவிந்தா ஸ்வாஹா.
இந்த அம்மனோட பலனை வந்து இந்த இப்போ சென்னை ஃபுல்லாகவும் தமிழ்நாடு ஃபுல்லாகவும் கொண்டு வரணும் இந்த நோக்கத்தில் நாங்கள் மிக பிரம்மாண்டமான ஒரு கோயில் கட்டலாம்னு முடிவு செய்திருக்கோம். அந்த கோயில் கட்டுறதுக்கான அனைத்து உதவிகளும் மக்கள் சார்பாகவும் கொண்டு வந்து இந்த அம்மா கிட்ட பலனை பெறணும். அதே போல் உங்களோட கடன் வித்திகளும் உங்கள் பிரார்த்தனைகளையும் அம்மாட்ட கொண்டு வாங்க, அம்மா கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க. இப்போ இந்த அம்மா வந்து இந்த இடத்துல இருந்து எடுத்து பின்னாடி உள்ள ஒரு சிறிய கோயிலில் வந்து நாங்கள் வச்சு வழிபாடு தொடங்க உள்ளோம். அதுதான் இன்று வந்து பூஜை செய்கிறோம். அதை தொடர்ந்து பூஜை தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கும். நீங்கள் யார் வர வேண்டும்னாலும் அம்மனை வழிபட்டு நல்லபடியாக உங்கள் பிரார்த்தனை வந்து செய்த பிறகு இந்த கோயில் கட்டும் பணிக்கு நீங்கள் உதவுமாறு அன்பு கேட்கும். அதே போல் இங்கே உள்ள தொழிலதிபர்கள், பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்கள் எல்லாருமே இந்த கோயில் கட்டுறதுக்கு ஆர்வமாக வருகிறார்கள். அவங்களுக்கும் இந்த நலன் பல பலன் பெற்றதுனால தான் நான் தருகிறேன். எந்த ஒரு இடமும் நாங்கள் இன்ன அதாவது இன்னைக்கு அழைப்புதல் கொடுக்க தான் நாங்கள் ஒரு ஒரு வீட்டுக்கும் சென்றோம். இன்று அழைப்புதல் பாலாயகம் நடக்குது, நீங்கள் வாங்கன்னு தான் சொன்னோம். ஆனால் போன இடத்துல எல்லாருமே நாங்கள் தரோம் நாங்கள் தரோம், கோயிலை இப்படி கட்டுங்க அப்படி கட்டுங்க பல ஐடியா கொடுக்குறோம். ஏன்னா அந்த அம்மாவோட சக்தி அந்த அளவுக்கு ஒரு ஒரு மனசுலையும் போய் அவங்க நல்லதெல்லாம் செஞ்சதுனால அவங்களுக்கு அம்மாவுக்கு செய்யணும்னு பெத்த தாயை விட தா தாயை விட தாய் தாய்க்கு மேலே சாமி, அதை இந்த இந்த இடத்தில் தான் இந்த அம்மா பூர்த்தி செய்கிறார். நாங்கள் எல்லாம் வந்து முத்துமாரி அம்மான்றத பேரை சொல்றதுக்கு பயப்படுவோம். ஏன்னா அம்மான்றதான் கூப்பிடுவோம். எங்கள் அம்மா பேரை நாங்கள் சொல்ல மாட்டோம். அது மாதிரி அம்மா அம்மான்னு தான் வழிபடுவோம்.
இது பழமை வாய்ந்த கோயில். இந்த கோயில் வந்து இன்றைக்கி வந்து புதிய கட்டடம் கட்டுறதுக்காக இன்றைக்கி வந்து பூஜைகள்லாம் நடைபெற்று அம்மனை எடுத்து இங்கே எடுத்து வச்சுருக்காங்க. இந்த பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று கட்டடம் வந்து சீக்கிரமாக மக்கள் பொதுமக்கள் முன்னிலையில் எல்லாரும் அவங்களால முயன்ற இயன்ற அளவு உதவிகள் செஞ்சு சீக்கிரமாக அம்மனுடைய கட்டடம் மேலேருந்து கிரக இது கும்பாபிஷேக விழா நடைபெறணும்.
இந்த கோயிலில் வந்து நான் வேண்டுதலை கல் வச்சுருக்கேன். வேண்டுதல் நிறைவேற்றுற கோயில் இது. நல்லபடியாக கட்டி முடிக்கணும் அந்த கோயிலை.
இந்த முத்துமாரியம்மன் கோயில் மூணு தலைமுறையாக வந்து வந்துட்டுருக்கோம். இங்கே பாலாலயம் இன்னைக்கு நடந்திருக்கு. நல்லபடியாக தடங்கள் இல்லாமல் கும்பாபிஷேகம் விரைவில் நடக்கணும்னு ஆசைப்படுறோம் நாங்கள் எல்லாரும். இங்கே இந்த கல்லெல்லாம் அவங்கவுங்க வாங்கி வச்சு அடிக்களத்துக்கு குங்குமஞ்சள் வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே பெண்களோட நல்ல இதில் எல்லாம் நல்லபடியாக தடங்கள் இல்லாமல் நடக்கும்.
இன்று பாலாயம் முடிந்து அம்மாவை இங்கிருந்து எடுத்து பின்னாடி கோயிலில் வைக்கிறோம். இன்று முதல் அந்த கட்டிட துவக்கம், அம்மா வந்து கும்பாபிஷேக துவக்கம், கட்டிட வேலையை எடுத்து துவக்க இருப்பதால் இந்த தமிழ்நாடு சென்னை மா சென்னை மக்கள் அனைவரும் அம்மாவை வழிபட வர வேண்டும். முதல்ல உங்கள் கோரிக்கையை அம்மாவை வந்து நீங்கள் வழிபட வேண்டும். வழிபட்ட பிறகு உங்கள் நன்மைகள் தெரிந்த பிறகு அம்மாவுக்கு இந்த கோயில் கட்டுறதுக்கான அனைத்து உதவிகளும் க பொருட்கள் உதவிகளும் நீங்கள் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்வோம். அதன் சம்பந்தமாக நீங்கள் உதவி செய்வதற்கான ஜிபே கோட்லேருந்து நம்பர்லேருந்து உதவி நம்பர் எல்லாமே வந்துருக்கும். அதுக்கான பில்லை உங்களுக்கு நான் தரப்படும். அது ஸ்கெட்ச் கீழே கொடுக்குறோம். நீங்கள் வந்து இந்த அம்மா கோயிலை வந்து முதல்ல தரிசனம் செய்து உங்கள் நன்மைகளை பெறணும் தான் எங்களோட கோரிக்கை. கண்டிப்பாக போரூர், சென்னையை ஒட்டியுள்ள போரூர், போரூர் அருகாமையில் உள்ள வன்னியர் தெருவை சேர்ந்த நமது முத்துமாரியம்மன் கோயிலுக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு எங்கள் முத்துமாரியம்மன் கோயில் குழுவினர் சார்பாக அன்போடு வேண்டுகிறேன்.